ஓசூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. எதிர்வரும் சனவரி இருபத்தி ஆறாம் தேதியன்று திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் தலைமையில் வெல்லும் சனநாயக மாநாடு திருச்சியில் நடைபெற இருப்பதால் வெல்லும் சனநாயக மாநாடு குறித்து நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணியளவில் ஓசூர் டு கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலை அருகில் உள்ள விசிக மாவட்ட தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் டாக்டர் எம் ராமச்சந்திரன் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் M Marappa, K R Suryavalavan, Rajagopal, auto Siva, H Ravi, Mukundan, Thoppaiah, Murugesan, Madan, Anbu, Venkatesh, Lokesh, Ashok, Malarmannan, Ramachandran, Ramakrishnan, டீக்கடை பாஷா, அப்பையப்பா, போலப்பா, இருஷப்பா, வெங்கடேஷ், சம்பங்கி, காளிதாஸ், முரளி, மோகன், ரகு, மகளிரணி பொறுப்பாளர் ஜெயந்தி, சசி, ஈஸ்வரி, நிர்வாகிகள், தோழர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் நோட்டீஸ் துண்டறிக்கை வழங்கி வெல்லும் சனநாயக மாநாட்டிற்கு வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டார் மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன். ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.